Hello friends, நம்ம இன்னைக்கு இன்னொரு கிளாஸ் தான் மீட் பண்றோம். நம்ம வந்து tnpscக்கு கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து அந்த வகையில நம்ம இன்னைக்கு என்ன கிளாஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழ் ஒரு கிளாஸ் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ஒரு பொது தமிழ் புக் இருக்கு. இந்த புக்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம், இலக்கியம், தமிழர் தொண்டுன்னு சொல்லிட்டு இங்க பாருங்க எல்லாமே டீட்டெயில் சிலபஸாக கொடுத்துருப்பாங்க. எல்லாமே நீங்க படிக்கிறதுக்கு ஈஸியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கிளாஸஸும் நடக்க போகுது. நம்ம கிளாஸ்ல வந்து இப்போ இன்னைக்கு என்ன டைட்டில் பார்க்குறோம் அப்படின்னா, பாரதியார் அந்த மாதிரியான தமிழ் தொண்டை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து சின்ன சின்ன ஹின்ஸாவும் யாரும் அதிகமாக பார்க்காத கொஷின்ஸாகவும் தான் எடுக்க போகிறேன். அது போக டீட்டெயிலாக நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த புக்கில் இருக்குது. இந்த புக்கு வந்து ஐநூறு பக்கங்கள் கொண்ட புக்காக இருக்குது. ஸோ ஓகேவா, இந்த புக்கை நீங்கள் வாங்கி படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழில் எந்த கொஷினாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும், சரிங்களா? இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல ஒரு பாசிட்டிவ் வைப்போட போவோம்ல கிளாஸ்க்கு. அப்படி பாருங்க, இப்போ பாசிட்டிவ் வைப் என்னன்னா, செய்த கடின உழைப்பு சோர்வடை செய்த பிறகும் கடின உழைப்பை தொடர்வதுதான் விடாமுயற்சி. இது யார் சொன்னாங்கன்னா விவேகானந்தர் சொன்னது. அதாவது நம்ம எவ்வளவு சோர்வு அடைஞ்சாலும் சரி, நம்ம அந்த முயற்சியை கைவிடாம செஞ்சுக்கிட்டே இருக்கிற பேர் தான் விடாமுயற்சி, சரிங்களா? நம்ம வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம், படிக்கிறது கொஞ்சம் சோர்வாகலாம், எதை படிக்கிறோம்னு குழப்பங்கள் வரலாம். ஓகேவா? இந்த குழப்பங்கள் எல்லாத்தையும் தாண்டி நம்ம எப்படி படிச்சு கொண்டு போக போறோம் அப்படின்றது தான் நம்மளோட விடாமுயற்சி. ஸோ எங்களோட இணைஞ்சு நீங்களும் டிராவல் பண்ணுங்க, கண்டிப்பா பாஸ் ஆயிடலாம், சரிங்களா? இந்த online class and book materials நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். அந்த டீட்டெயில்ஸை நான் இங்கே கொடுத்துருக்கேன். இது டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கு. இதன் மூலியமா நீங்க கால் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம், எதுனாலும் செஞ்சுக்கலாம். ஓகேவா? நம்ம இப்போ வந்து கிளாஸ்க்குள்ள போகலாம், சரிங்களா? இப்போ நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போறோம்னா, பொதுத்தமிழ்ல பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர், கவிமணி இவங்க நாலு பேர் பத்தி சின்ன சின்ன டைட்டில், சின்ன சின்ன ஹின்ஸ் மாதிரி வச்சு ஒரு சின்ன கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இது அதிகமாக கேட்கறதாவும் நீங்க எடுத்துக்கலாம், இல்லைனாலும் அதிகமா பார்வைக்கு படாத கொஸ்டினாவும் இருக்கலாம். நீங்க வந்து யூஸ்வலா ஒரு பிடிஎஃப் எடுத்தா அவங்க எங்க பிறந்தாங்க வளர்ந்தாங்கன்னு சொல்லிட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல, அந்த மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டா கேட்கலாம் அப்படின்ற மாதிரியான கொஸ்டின்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். நீங்க டீட்டெயிலாக படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க சேனலோட தொடர்ந்துருங்க. நான் இப்போ காமிச்ச புக்கு டீட்டெயிலாக இருக்கு, அதை நீங்க வாங்கி படிச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நம்ம கிளாஸ்க்குள்ள போலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதேவ் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ரசுல் கம்சதேவ் அப்படின்றது வந்து ஒரு அயல்நாட்டு எழுத்தாளர், ஒரு உயர் சிந்தனைவாதியும் கூட, சரிங்களா? அப்படி இருந்து தமிழ்நாட்டுல புகழப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க, பாரதிதாசன். ஏன்னா பாரதிதாசன் வந்து எப்படின்னா ஒரு உயர் சிந்தனை கொண்டு வந்தவராகவும் தமிழ் மொழி மூலியமா, சரிங்களா, தமிழ் மொழி மூலியமா ஒரு அறிவியல் கோட்பாடுகள் கொண்டவராகவும் இருந்தாரு. அதிகபட்சியான சிந்தனைகள் வச்சிருந்தார். சோ அதனால அவரை ரசுல் காம்தேவ்னு சொல்றாங்க. சோ ரசுல் கம்சதேவ்னு சொல்றது யாரு அப்படின்னா பாரதிதாசன், சரிங்களா? அடுத்து தமிழின் முதல் உரைநடை காவியம் எது? தமிழின் முதல் உரைநடை காவியம் இந்த வந்து எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா கீழே ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஞானரதம், தராசு, கலைகள், மாந்தர்னு. இதுல ஞானரதம், ஞானரதம் அப்படின்றதான் இது எழுதுனது யாருன்னா பாரதியார்.
எழுதுனது யாருன்னா பாரதியார். இதுவும் பாரதியாரோட உரைநடை காவியங்கள் தான் இது வந்து. ஆனா முதல் எழுதப்பட்டது ஞானரதம். சரிங்களா? இப்ப அது நாலுமே பாரதியார் எழுதினதுதான். ஆனா ஞானரதம் அப்படின்றத முதல் எழுதியிருந்தாரு. இதுதான் தமிழோட முதல் உரைநடை காவியம். பாரதியார் தமிழ் ஒரு புதுமை கொண்டு வரணுன்றதுக்காக இப்படி ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி செஞ்சார். ஓகேவா? இப்ப அடுத்த கொஸ்டின் பாருங்க. லைட் ஆஃப் ஏசியா என்ற நூலை ஆசிய ஜோதி என்று மொழிபெயர்த்தவர் யார்? லைட் ஆஃப் ஏசியா அப்படின்றது எட்வின் அப்படின்ற ஒரு அயல்நாட்டு அறிஞர் எழுதிய ஒரு நூல். இது என்ன நூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா புத்தர், புத்தரின் அற்புதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார். சரிங்களா? புத்தரோட அற்புதங்களை வந்து ஒரு நூலை வெளியிட்டு இருந்தாரு. யாருன்னா எட்வின். எட்வின் அப்படின்றவரு. இதை தமிழ்ல ஆசிய ஜோதி, ஆசிய ஜோதின்னு சொல்லி வெளியிட்டது யாருன்னா கவிமணி அவர்கள். கவிமணியோட பேர் என்னன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தேசிக விநாயகம் பிள்ளை. சரிங்களா? இப்ப அந்த பாரதிதாசன்றதே ஒரு புனை பெயர் தான். பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இயற்பெயர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்ப இவர் கவிமணி வந்து பட்டம், அவரோட உண்மையான பேர் தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை தான் ஆசிய ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு லைட் ஆஃப் ஏசியா நூலை வந்து தமிழ மொழிபெயர்த்தாரு. தமிழ் அதிகமா மொழிபெயர்த்தவர்னு பார்த்தாலுமே அதுவும் நம்ம கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களா தான் இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து தமிழ் கவி. தமிழ் கவி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இப்ப வந்து தமிழ் கவி அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிதாசன். சரிங்களா? பாரதிதாசன் தான் தமிழ் கவி அழைக்கப்பட்டாரு. பாரதியார் எப்படி அழைக்கப்பட்டாருன்னா தேசிய கவி. தேசிய கவி அப்படின்னா தான் பாரதியார். ஏன்னா பாரதியார் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு உணர்ச்சி பொங்குறதுக்கு பாடல் எழுதியிருந்தாரு. அதே மாதிரி மகாகவின்னு சொல்லுவாங்க பாரதியார். சரிங்களா? ஆனா தமிழ் கவி, தமிழின் கவி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பாரதிதாசன். சரிங்களா? பாரதிதாசன். அடுத்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று கூறியவர் யார் அப்படின்னா அதுவும் பாரதிதாசன் தான். ஏன்னா தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லைன்னு சொல்லிட்டு தமிழை புகழ்ந்து கூறினது பாரதிதாசன். இது வந்து ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், பாரதியாரா பாரதிதாசனான்னு சொல்லிட்டு எல்லாருக்கும். ஆனா பாரதியார் வந்து தமிழ் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவதெங்கும் காணோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா யாமறிந்த மொழிகளிலே அப்படின்றதெல்லாம் சொல்லியிருப்பாரு. சரிங்களா? அதை வந்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதிலே அதை மாத்தி சொல்றது யாருன்னா பாரதிதாசன். யாருன்னா பாரதிதாசன்.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. தேசபக்தி பாடல்களை எழுதி தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? தேசபக்தி பாடல்கள் மூலம் தங்கப்பதக்கம். இதை கொஞ்சம் கவனமா பாருங்க. இந்த கொஸ்டின்ஸ் வந்து அதிகமா பார்த்திருக்க மாட்டோம், நம்ம கொஞ்சம் புதுசா தான் இருக்கும். தேசபக்தி பாடல்களை எழுதி தங்கப்பதக்கம் பெற்றவர் யார்? அதாவது நாட்டு விடுதலைக்காக ஒரு தேசபக்தி பாடல்கள் எழுதிட்டு அதுக்கு ஒரு பிரைஸ் வாங்கினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞரோட பேர் என்னன்னா வே ராமலிங்கம் பிள்ளை. வே ராமலிங்கம் பிள்ளை. நாமக்கல் கவிஞரோட பேர் என்னன்னா வே ராமலிங்கம் பிள்ளை. இவர் வந்து எங்க இருந்தாரு அப்படின்னா காங்கிரஸ் காங்கிரஸ்ல செயல்பட்டுட்டு இருந்தாரு. அந்த காங்கிரஸ்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு காம்படிஷன் வச்சாங்க தேசபக்தி பாடல்கள் எழுத சொல்லி. அந்த பாடல்கள்ல வந்து நாமக்கல் கவிஞர் சிறப்பாகவும் உணர்ச்சி பொங்குற மாதிரியும் எழுதி தங்கப்பதக்கம் அப்படின்ற ஃபர்ஸ்ட் பிரைஸை வாங்கினார். சரிங்களா? அப்ப தங்கப்பதக்கம், தேசபக்தி பாடலுக்காக தங்கப்பதக்கம் பெற்றவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். சரிங்களா? இப்ப அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். எதிர்பாராத முத்தம். சரிங்களா? எதிர்பாராத முத்தம் அப்படின்ற நூலை எழுதுனது யாருன்னு கேட்கிறாங்க. எதிர்பாராத முத்தம் இந்த நூல் வந்து மேக்சிமம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இது ஒரு புகழ்பெற்றவர் எழுதினது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாரதிதாசன். நம்ம பாரதிதாசன் அவர்கள் தான் எதிர்பாராத முத்தம் அப்படின்ற நூல் எழுதினதுன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் எழுதிய மிச்ச நூல்கள் என்னன்னு சொல்லிட்டு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் அதிகமா கமெண்ட் பண்றாங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? பாரதிதாசன் எழுதிய முக்கியமான ஒரு நூல்ல எதிர்பாராத முத்தம்ன்றதும் அவர் எழுதின ஒரு நூல் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல். அதாவது இந்த நூல்கள்ல இயற்றிய நாடக நூல் எதுன்னு கேட்கிறாங்க. இப்ப புலவர்கள் எப்படி எழுதுவாங்கன்னா தமிழ் நூல்கள்னு எழுதுவாங்க, உரைநடை நூல்கள் எழுதுவாங்க, நாடக நூல்கள் எழுதுவாங்க, நகைச்சுவை நூல்கள் எழுதுவாங்க, இப்படி பல பல பிரிவுகள் எழுதியிருப்பாங்க. ஸோ அப்படி எழுதும் போது நாடக நூல் பாரதிதாசன் இயற்றிய ரொம்ப ஃபேமஸான நாடக நூல் எதுன்னு பாத்தீங்கன்னா பாண்டியன் பரிசு. பாண்டியன் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடக நூல் அவர் எழுதியிருப்பாரு. அந்த நாடக நூல் ரொம்ப ஃபேமஸா இருந்துச்சு. ஸோ அப்போ பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல்னா எது? இதுல பாண்டியன் பரிசு. சரிங்களா? அடுத்து பாருங்க, தமிழக அரசினால் ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு வழங்கப்படும் விருது. சிறந்த கவிஞர்களுக்கு வழங்கப்படும் விருது எது அப்படின்னா இந்த நாலு பேர் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு பேர்ல எந்த பேர்ல கொடுக்குறாங்கன்னு பாருங்க. இந்த நாலுமே தமிழ்நாடு கொடுக்குற அவார்டு தான். பட் சிறந்த கவிஞர்களுக்கு வருஷம் வருஷம் ஒவ்வொரு வருஷமும் இவங்களுக்கு பெஸ்ட் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அது யாரு அப்படின்னு கேட்கறாங்க. யார் பேர்ல அப்படின்னா பாவேந்தர் விருது. இந்த பாவேந்தர்னா யாரு? பாரதிதாசன். பாவேந்தர்னு யாரை சொல்லுவோம்? பாரதிதாசனை சொல்லுவோம். சரிங்களா? அந்த பாரதிதாசன் பேரான பாவேந்தர்ன்றதை வச்சுதான் பாவேந்தர் விருதுன்னு சொல்லிட்டு விருது கொடுக்குறாங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. அரசு தலைமைச் செயலக பத்து மாடி கட்டிடத்துக்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? இது ஒரு முக்கியமான கொஸ்டின். அரசு தலைமைச் செயலகத்தோட மா பத்து மாடி கட்டடம் அந்த பில்டிங்க்கு யாரோட பேர் வச்சிருக்காங்க? இந்த நாலு பேர்ல யாரோட பேரை அரசு பில்டிங்க்கு வச்சிருக்காங்கன்னு கேக்குறாங்க. அரசு பில்டிங் வச்சிருக்க பேர் யாருன்னா நாமக்கல் கவிஞர். நம்ம நாமக்கல் கவிஞர் பேராலதான் இந்த அரசு செயலகத்தோட பத்து மாடி கட்டிடமும் இயங்குது. ஸோ அது அது மட்டும் இல்லாம இவர் வாழ்ந்த அந்த தெரு பேர் வந்து நாமக்கல் கவிஞர் தெரு, நாமக்கல் கவிஞர் தெரு. சரிங்களா? இப்படி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவருக்கு வந்து பத்ம பூஷன் அவார்டும் கொடுத்துருக்காங்க நடுவண் அரசு. என்ன அவார்டு கொடுத்தாங்கன்னா பத்ம பூஷன். இவரோட தேசபக்தி செயல்களையும் பாராட்டி பிளஸ் தமிழ் நூல்களோட செயல்களையும் பாராட்டி பத்ம பூஷன் விருது நடுவண் அரசு கொடுத்து சிறப்பிச்சிருக்காங்க. யாருக்குன்னா நாமக்கல் கவிஞர். சரிங்களா? அடுத்து அறிவு கோயிலை கட்டி நம்மை குடியேற்ற விரும்புகின்ற பேரறிஞன். அறிவு கோயில் குடியேற்ற அப்படின்னு சொன்னாலே இந்த அறிவு, அறிவார்ந்த சிந்தனை அப்படின்னாலே இந்த நாலு பேர்ல பாரதியார்னு கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம். ஏன் அப்படின்னா உங்க நாலு பேர்ல கொஞ்சம் சீனியாரிட்டின்னு பாத்தீங்கன்னா பாரதியார் தான். அப்பவே ஜாதி மத ஒழிப்பு மட்டும் இல்லாம அறிவியல் நோக்கத்தோடையும் அடுத்து வர ஃபியூச்சர் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அறிவு கூர்மையாவும் பாடல்கள் இயற்றியது. அப்படி அறிவு கூர்மையா பாடல்கள் இயற்றியது யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். யாரு? மகாகவி பாரதியார். பாரதியார் தான் அதிகபட்சமா அறிவு கூர்மையோட செயல்பட்டிருப்பாரு. இவங்க நாலு பேர்ல அவர் சீனியர்ன்றப்ப அவர் தான் ஆன்சர். சோ பாரதியார். சரிங்களா? அடுத்தது இந்த கொஸ்டின் மேக்ஸிமம் யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க. இங்க பாருங்க, சாகித்ய அகாடமி நிர்வாக குழுவில் உறுப்பினராக இருந்தவர் யார்? சாகித்ய அகாடமி அப்படின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா சிறந்த படைப்புகளுக்கு கொடுக்கப்படும் ஒரு விருது அமைப்பு. இது வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க சாகித்ய அகாடமின்னு சொல்லிட்டு. பட் அதுல வந்து இவங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு சூஸ் பண்ணோம்னா அந்த குழு உறுப்பினர் இருக்கிற இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு உறுப்பினர் போஸ்டிங்ல இருந்தது யார் அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ அந்த சாகித்ய அகாடமியோட உறுப்பினராக இருந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம நாமக்கல் கவிஞர், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை அவர்கள். அவங்க தான் இந்த சாகித்ய அகாடமின்ற நிர்வாக குழுல ஒரு பரிசு கொடுக்குறோம் அப்படின்னா அதை சூஸ் பண்ற அந்த குழுவுல உறுப்பினரா இருந்தாரு. யாருன்னா நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் பேர் என்ன? வே ராமலிங்கம் பிள்ளை. சரிங்களா? வே ராமலிங்கம் பிள்ளை. அடுத்த கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் பாருங்க. செல்லிதாசன் என்று தன்னை அழைத்து கொண்டவர் யார்? தன்னைத்தானே செல்லிதாசன் அப்படின்ற பேர்ல, செல்லிதாசன் அப்படின்ற ஒரு புனை பெயர்ல அழைச்சு கொண்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதியார். சரிங்களா? பாரதியார் தன்னை செல்லிதாசன் சொல்லிட்டு ஒரு நாடகமாந்திர அவரே அவர் அறிவிச்சுக்கிட்டாரு. அவர் எழுதிய ஒரு கதாபாத்திரம் தான் செல்லிதாசன். செல்லிதாசன் மட்டும் இல்லாம அவர் காளிதாசர் அப்படின்னு சொல்லிக்கிட்டார். தன்னை எப்படி சொல்லிக்கிட்டாரு? காளிதாசர். காளிதாசர் மற்றும் செல்லிதாசன் அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லிக்கிட்டது யாரு? தன்னைத்தானே சொல்லிக் கொண்டது யாரு? பாரதியார். சரிங்களா? பாரதியார். அடுத்து பாருங்க, அக்டோபர் இரண்டாயிரத்தி அஞ்சில் இந்திய அரசு முத்திரை வெளியிட்டு யாரை சிறப்பித்தது? ரெண்டாயிரத்தி அஞ்சுல இந்திய அரசு முத்திரை வெற்றி வெளியிட்டிருக்காங்க. சோ ஒருத்தரோட முத்திரையை வெளியிட்டு அவங்களுக்கு வந்து கௌரவப்படுத்தியிருக்காங்க. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கவிமணி அவர்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை. பத்மபூஷன் அவார்டு யாருக்கு சொன்னோம்? இவங்க நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு வந்து அரசு முத்திரை வெளியிட்டு சிறப்பிச்சிச்சு. பாரதிதாசன் வந்து தேசிய கவியா போற போற்றப்பட்டாரு. சரிங்களா? பாரதியார் வந்து பாவேந்தர், தமிழ் கவி. இது நாலு பேருக்குள்ள சிறப்பு இதுதான், கொஞ்சம் கவனமா பாருங்க. இவர் தேசிய கவி, பாரதியார் வந்து தேசிய கவி, மகாகவி பாரதி அந்த மாதிரி சொல்லுவோம். பாரதியார் வந்து பாவேந்தர் மற்றும் ஆஹ் தமிழ் கவின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் தமிழ் அப்படின்னு இருந்தாரு. நாமக்கல் கவிஞருக்கு வந்து அரசு கொடுத்த சிறப்பு என்னன்னா சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தாரு. அது போக அவருக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு கொடுத்தாங்க. பத்மபூஷன் சாகித்ய அகாடமிலலாம் அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்குள்ள சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா நடுவண் அரசு சொல்லி முத்திரை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா அரசு முத்திரை. யாருக்கு? கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளைக்கு அரசு முத்திரை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, அடுத்த கொஸ்டின், மருமக்கள் வழி மான்மியம். மருமக்கள் வழி மான்மியம் அப்படின்ற நூலை படைச்சவர் யார்? அப்படின்ற நூலை எழுதினது யாருன்னு கேக்குறாங்க. இந்த மருமக்கள் வழி மான்மியம் படைச்சவர் வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. நம்ம மேல பார்த்தோம் பாத்தீங்களா, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இந்த மருமக்கள் வழி மான்மியம்ன்றது ஒரு நகைச்சுவை நூல். எப்படி நூல்னா நகைச்சுவை நூல். சரிங்களா? இல்ல அந்த கவிமணி எழுதிய நகைச்சுவை நூல் எதுன்னு கேட்டா மருமக்கள் வழி மான்மியம். இந்த கொஸ்டின் இப்படி ரிவர்ஸ் பண்ணியும் கேட்கலாம். சரிங்களா? மருமக்கள் வழி மான்மியம்ன்றதை எழுதினது யாருன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அந்த மருமக்கள் வழி மான்மியம் வந்து நகைச்சுவை நூலா இருந்துச்சு. இப்ப கவிமணி எழுதிய நகைச்சுவை நூல் எதுன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லணும்? மருமக்கள் வழி மான்மியம் சொல்லணும். சரிங்களா? இதுதான் அந்த கொஸ்டினோட ஆன்சர். இங்க பாருங்க, கடைசி கொஞ்சம் கொஞ்சம். இப்ப பாரதியின் எந்த பத்திரிகையை ஆங்கிலேய அரசு தடை செய்தது? பாரதியார் வந்து ஒரு நாலஞ்சு பத்திரிகைகள் இதழ்கள்ல வேலை பார்த்தாரு. இந்த இந்தியா, சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, பாலபாரதம் இது எல்லாமே பாரதியார் வேலை செய்த பத்திரிகை இதழ்கள் தான். அவர் தொடங்கின பத்திரிகை இதழ்கள் தான், அவர் செயல்பட்ட பத்திரிகை இதழ்கள் தான். பட் இதுல எந்த பத்திரிகையை வந்து ஆங்கில அரசு தடை விதிச்சுன்னு கேட்கிறாங்க. எந்த பத்திரிகைன்னு பாத்தீங்கன்னா இந்தியா. இந்தியா அப்படின்ற பத்திரிகையை தான் ஆங்கிலேய அரசு வந்து தடை விதிச்சுச்சு. இதுல வந்து எல்லாரும் கன்ஃபியூஷன் எப்படி இருக்குன்னா, இந்தியா வந்து சுதேசமித்திரன்னு சொல்லி வரும். ஏன்னா இது ரெண்டும் தான் பாரதியார் பேர்ல அடிக்கடி நம்ம பாக்குற பத்திரிகை பெயர்கள். பட் ஆங்கிலேய அரசு தடை விட்டுச்சுன்னு சொல்றப்போ ஒரு ஹிண்டாவே வச்சுக்கோங்க. ஆங்கிலேய அரசு அப்படின்றப்ப இந்தியா, இந்தியாவை தான் அடிமைப்படுத்துச்சு, இந்தியாவை தான் கொடுமை பண்ணுச்சு. ஸோ அப்போ இந்தியாவை தான் தடையும் செஞ்சுச்சு இந்தியா பத்திரிகை. ஏன் அப்படின்னா இந்தியா பத்திரிகை மூலமா இப்போ ஒரு வார இதழ் தான் இந்தியான்றது. அதுல மூலமா பாரதியார் வந்து எழுதிய கவிதைகளும் சரி, குறிப்புகளும் சரி, முழக்கங்களும் சரி, மக்களிடையே ஒரு உணர்ச்சியை கொண்டு வந்துச்சு, தேசப்பற்றையே வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுச்சு. ஸோ அதனால பயந்த ஆங்கிலேய அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்தியா அப்படின்ற பத்திரிகையை தடை செஞ்சாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் தடை செஞ்சது எதுனா இந்தியா, இந்தியா பத்திரிகையை. அடுத்து பாருங்க, மங்கையராக பிறந்ததற்கே நல்ல மாதவன் செய்திட வேண்டும் அம்மா என பெண்களை புகழ்ந்தவர். பெண்களை புகழ்ந்தவர் எப்படின்னா மங்கையராக பிறப்பதற்கே அப்படின்னு யாருன்னா கவிமணி. கவிமணி அவர்கள் தான் மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவன் செய்திட வேண்டும் அம்மான்னு பெண்களையும் பெண்களோட பிறப்பு அவங்களோட குணாதிசயங்களை சிறப்பு புகழ்ந்திருப்பாரு. சரிங்களா? இப்ப பெண்களை புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டா என்ன சொல்லணும்? கவிமணி, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. சரிங்களா? ஓகேவா? இப்ப நம்ம வந்து பதினெட்டு கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோம். இந்த பதினெட்டு கொஸ்டின்ஸ் அப்படின்றதுலயுமே எப்படி வந்திருக்கும் பாத்தீங்கன்னா, நீங்க யூஸ்வலா பார்த்த சப்ஜெக்ட்ஸோ யூஸ்வலா தெரிஞ்சுக்கிட்ட எல்லா கொஸ்டினாவும் இருக்காது, கொஞ்சம் புதுசாக தான் இருந்திருக்கும். ஏன் அப்படின்னா நீங்க எப்பயும் படிக்கிறதை தாண்டி இப்படியும் கொஸ்டின்ஸ் வரலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த கிளாஸ். இதை நீங்க டீட்டெயிலாக வந்து படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நான் ஸ்டார்டிங்ல சொன்னேன் பாத்தீங்கன்னா இந்த புக்கு, இந்த புக்கு மூலியமா நீங்க பார்க்கலாம். சரிங்களா? அந்த புக்ல ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்டா இருக்கும். இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, நம்பரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இதுக்கு நீங்க கால் பண்ணீங்க அப்படின்னா அந்த புக்கை பத்தி டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் உங்களுக்கு எப்படி வரும் எல்லாமே சொல்லிடுவாங்க. சரிங்களா? அதுக்கு போக மோர் இன்ஃபர்மேஷன் மாதிரி தெரிஞ்சுக்கணும், கிளாஸஸ் பார்க்கணும், டெஸ்டஸ் மாதிரி அட்டன் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thariq exam செயலி அஃபிஷியல். மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தொடர்ந்து எங்களோட இருந்தீங்கன்னா எங்களுக்கு புது புது அப்டேட்ஸும் போடுவோம். சேம் டைம் ஷார்ட்ஸும் இந்த மாதிரி கிளாஸஸும் முக்கியமான ஒரு நிகழ்வுகள் இந்த மாதிரி வச்சு கிளாஸஸும் நிறைய கண்டக்ட் பண்றோம். இன்னும் அதிகமாக கிளாஸஸ் வரப்போகுதுன்றனால எங்களோட ஒன்று இணைஞ்சிருங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஒன்ஸ் அகைன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.